ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Dmart போயிருந்தோங்க. நான், அம்மா, தங்கச்சி, தங்கச்சி பாப்பா 4 பேரும் போயிருந்தோம். ஒரு 2-3 திங்ஸ் வாங்கலான்ட்டு தான் போனோங்க. ரொம்ப சிம்பிளாக தான் வாங்கலான்ட்டு போயிருந்தோம். ஆனால் போய் முதல் சரி கொஞ்சம் பார்க்கலாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு போனால் எல்லாமே இருக்குங்க. என்ன ஒரு ட்ராபேக்னால் எல்லாமே 99ல் முடியுது பார்த்தீங்களா. அதனால் நம்ம நினச்சிக்கிறோம் கம்மி விலைன்ட்டு, 199, 299ன்ட்டு. அது ஒரு ரூபா சேர்த்துனா 300, 400 அப்படின்னு வரும். நம்ம கம்மின்னு நினச்சிக்கிறோங்க. நாங்கள் வாங்க போனது பிள்ளைகளுக்கு டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் வாங்க போனோம். ஏன்னா ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா. ஆனால் நாங்கள் அதை வாங்கலைங்க. ஆனால் நாங்கள் வாங்கிட்டு வந்த பொருளை பாருங்களேன். இந்த ஒயிட் கலர் கூட 2 வாங்கினோங்க. அப்புறம் காய் சீவுறது 2 வாங்கினோம். எனக்கு ஒன்று, தங்கச்சிக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று வாங்கினோம். அப்புறம் பார்த்திங்கன்னா துணி குத்துற கிளிப்பு, அப்புறம் அந்த முறுக்கு புளியிற அச்சு வந்து என் தங்கச்சி வாங்கினாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டவல் வாங்கினாங்க. பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கினோங்க. அப்புறம் அந்த கேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுற ஸ்பாஞ்சஸ் வாங்கினோங்க. இதுதாங்க நாங்கள் வாங்கினது. எங்களை மாதிரி உங்களை எத்தனை பேர் வாங்க போனதை வாங்காமல் மற்றதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக்கை தட்டி விட்டு போயிருங்க. ஓகே.